அனைவருக்கும் வணக்கம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த நாட்கள்ல முறையான அம்மன் வழிபாட்டை எப்படி செஞ்சா வாழ்க்கையில வளம் பெறலாம், ஸோ என்னென்ன பூஜைகள் என்னென்ன நாட்களுக்கு பண்றது சிறப்பானதாக இருக்கும். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே எப்படி முறையாக செய்யறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி செவ்வாய் அப்படின்றது கோயிலுக்கு போயிட்டு அம்மனை முறைப்படி வழிபட வேண்டிய நாள். ஆடி வெள்ளி அப்படின்றது முன்னோர்களோட சேர்த்து அம்மனையும் வழிபட வேண்டிய நாள். ஆடி ஞாயிறு அன்னைக்கு அன்னதானத்துக்கு உகந்த நாள். இந்த மூன்று நாட்களுக்குரிய சிறப்பான வழிபாட்டை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில எல்லாராலும் கோயிலுக்கு போக முடியாது, டைமும் இருக்காது. அதுக்காக நம்ம கோயிலுக்கு போகாமையும் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது நம்ம கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்லேயே ஆடி செவ்வாய் அன்னைக்கு எப்படி அம்மனை வழிபடலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டிலேயே அம்மனை மாவிளக்கு ஏற்றி வழிபடுறது சிறப்பு. அந்த மாதிரி நம்ம வழிபடும் பொழுது குடும்ப ஒற்றுமைக்கு வந்து அது வழிவகுக்கும். அரளிப்பூ கிடச்சிச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிற அம்மன் ஃபோட்டோவை வந்து அழகாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அரளிப்பூ மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி அரளிப்பூவால் நம்ம அர்ச்சனை செஞ்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணலாம். அடுத்ததாக ஆடி மாதம் வர வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டில் கன்னி பெண்ணாக இருந்து யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள மனதார நினச்சி வீட்டில் பூஜை செய்கிறது குடும்பத்துக்கும் ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சு அப்படின்னா வேப்ப மரத்தை நம்ம தெய்வமாக நினச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் வேப்ப மரம் இல்லை அப்படின்னா வேப்ப மரத்துலேருந்து வேப்பங்கொத்து பறிச்சுட்டு வந்து கலசம் மாதிரி வைக்கணும். அதாவது கலசம் அப்படின்றது வந்து ஒரு பித்தளை சொம்பில் தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அதில் மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது, லெமன் ஒன்று அது கூட சேர்த்துட்டு நம்ம அந்த வேப்பங்கொத்தை அதில் சொருவிடலாம். வேப்பங்கொத்தை சொருவிட்டு அதுக்கு மேலே பூ வச்சிடணும். அந்த மாதிரி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் அம்மனே வந்து குடிகொண்டதா அர்த்தம். சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இதோட சேர்த்து துள்ளு மாவு, பானகம், இளநீர் இதெல்லாம் சேர்த்து வாழை இலையில அம்மனுக்கு நைவேத்தியமா படைச்சு அம்மனையும் நம்மளோட முன்னோர்களையும் சேர்த்து மனதார வழிபட்டோம் அப்படின்னா வீடு சுபிக்ஷம் அடையும். அம்மனுக்காக படைச்ச அந்த இளநீரை மட்டும் நம்ம பருகக்கூடாது. மற்ற பிரசாதங்களை நம்ம சாப்பிடலாம். இளநீர் தண்ணியை மரத்தடியில ஊத்திரணும். சில பேர் வீட்டில் கன்னி பெண்கள் யாராவது இருந்து அவங்க இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி புது ட்ரெஸ் ஒன்று வச்சு அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், வளையல், பொட்டு, ரிப்பன் இதெல்லாம் வச்சு பூஜை அறையில் வச்சு படைச்சு அதை கன்னி பெண்களுக்கு தானமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது குடும்பத்துக்கு அது ரொம்பவே நல்லது. அடுத்ததா ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு கூழ் காய்ச்சி வழிபடுறதுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதோட சேர்த்து ஆடி ஞாயிறு அன்னதானத்துக்கும் உரிய தினமா இருக்கு.
அதனால சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கூழை படைச்சு அது கூடவே முருங்கைக்கீரை, காராமணி குழம்பு, வாழைக்காய், கத்திரிக்காய் இதோட சேர்த்து சில பேர் வீட்டில் கொழுக்கட்டையும் செஞ்சு நைவேத்தியமாக வச்சு படைச்சு வழிபடுவாங்க. இந்த மாதிரி வழிபட்ட அந்த பதார்த்தங்கள் எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கூழோட சேர்த்து தானமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி தானமாக கொடுக்கறதுனால பல மடங்கு புண்ணியம் சேரும் அப்படின்றது ஐதீகம். இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜைகள். ஆடி மாதம் எந்த வாரத்தில் வேணாலும் எந்த பூஜையை வேணாலும் செய்யலாம். நமக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டைமுக்கு இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் அம்மனோட அருளாசி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.